ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கனி செய்த காரியத்தால் மாட்டிக்கொண்டு முழிக்கும் சண்முகம். வீட்டை விட்டு சவுந்தரபாண்டியனின் சூழ்ச்சியும் இதில் அடங்கும். சவுந்தரபாண்டியன் பழைய திட்டம் போட்டு சண்முகத்தையும் பரணியும் பிரிப்பதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று சொல்லி சண்முகத்தையும் பரணியும் பிரிய வைக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இசக்கியின் கர்ப்பம் ஒரு பக்கம் கனவு கண்டே கொண்டிருக்கும் பாக்கிய வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? இசக்கியின் கர்ப்பம் ஒரு பக்கம் வந்து அவன் வந்து கன்சீவாக இருக்கும்போது வந்து பாக்கியம் கனவு கண்டு ரொம்பவே வந்து பயந்து எழுந்துடுறாங்க. இசக்கிக்கு ஏதாவது ஆக போகுதுன்னு சொல்லி ரொம்பவே பயந்துடுறாங்க. அதுக்கு வந்து சவுந்தரபாண்டி வந்து உன் பொண்ணு பரணி அங்கே தான் இருக்கா, அவளை பற்றி நீ கவலைப்படாத, அவள் என்னமோ உன் பொண்ணு மாதிரி நீ அவளை பற்றியே கவலைப்படுன்னு சொல்லி ரொம்பவே கிண்டலாக பேசி இருந்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாக்கியம் வந்து இவருக்கு ஒன்றும் தெரியாது, நான் என்ன சொல்ல வரேன்னே இவருக்கு புரியலன்னு சொல்லி ரொம்பவே வந்து பதட்டமாகி படுத்துருவாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இசைக்கு வந்து அவள் வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பா. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வீரா வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பா. வீரா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிட்டு இருந்து எந்த ஒரு ஆஃபீஸருமே அவளை கண்டுக்கவே மாட்டாங்க. அவளோட லெட்டரை மட்டும் வாங்கி வச்சுட்டு வந்து வீரா வந்து உட்கார சொல்லிடுவாங்க. வீராவும் எதுவுமே பேசாமல் உட்காந்துருவாங்க. அங்கே இருக்கவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் நடக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. வீட்டில் இருந்து பரணி, சண்முகம், முத்துப்பாண்டின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களா ஃபோன் பண்ணி என்ன வீரா வேலையில் ஜாயின் பண்ணிட்டியான்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து இல்லைங்க ஜாயின் பண்ணல, இது இன்னும் தான் ஜாயின் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கடைசியாக வந்து முத்துப்பாண்டி ஃபோன் பண்ணுவார். முத்துப்பாண்டி ஃபோன் பண்ணி என்ன வீரா எஸ்ஐ ஆகிட்டிங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்லை மாமா, இது மாதிரி வந்து ஆஃபீஸர் வந்து வேலையில் இருக்காங்களா, அதனால் என்னை வெயிட் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லும்போது முத்துப்பாண்டிக்கு கிளிக் ஆகும். இது ஏதோ சதி வேலையாக இருக்குது, இன்னும் வீரா வந்து சதி வேலையில் மாட்டிக்க போகிறாங்கன்னு சொல்லும்போது தான் கரெக்டாக வந்து வைஜெயந்தியை வருவாங்க. வைஜெயந்தி ஐபிஎஸ் வந்து வரும்போது வந்து வாங்க மேடம் சொல்லும்போது சல்யூட் அடிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உன்னை நீ வந்து இங்கே ஜாயின் பண்ண அப்படி இப்படின்னு ரொம்பவே வந்து வீராவை பேச போகிறாங்க. அதுக்கு கரெக்டாக வந்து சண்முகமும் நேராக வந்துடுவார் ஸ்டேஷனுக்கு. சண்முகம் வந்து ஸ்டேஷனுக்கு வந்து என்ன வீரா இன்னும் ஜாயின் பண்ணலையான்னு கேட்கும்போது இது மாதிரி என்ன உன் தங்கச்சியை பார்க்க வந்துட்டீங்களா, அப்படிலாம் வரக்கூடாது இப்படிலாம் வரக்கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே கத்துவாங்க வைஜெயந்தி. அதுக்கு வந்து வீரா வந்துட்டு இல்லை என்ன வரமாட்டாங்கன்னு சொல்லி ரொம்பவும் சமாளிப்பாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து விசாவையும் பாஸ்போர்ட்டையும் கனி வந்து மறைச்சி புக்குக்குள்ளே வச்சுருவாங்க. ஆனால் வந்து இதுக்கெல்லாம் காரணம் சண்முகம் தான் சொல்லி வந்து பரணி ரொம்பவே கோவப்படுவாங்க. ஏற்கனவே வந்து சண்முகம் சொன்ன ஒரு வார்த்தையால் வந்து சண்முகம் வந்து பல பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து இல்லை பரணி நீ வந்து எப்படி அமெரிக்கா போயிடுவேன்னு பார்க்கலான்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையினால் வந்து பயங்கரமாக பிரச்சனை மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதிலும் வந்து சொல்லு வார்த்தைக்கெல்லாம் வந்து பரணி சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் சூழ்நிலை வந்து இன்னும் வந்து என்னென்ன நடக்க போகுது, கண்டிப்பாக வந்து பரணி வந்து சந்தேகப்படுற அளவுக்கு வந்து பிரச்சனை ஏதாவது வருமா, சண்முகமும் பரணி பிரிஞ்சிருவாங்களா, அதுக்கிடையில் வந்து சவுந்தரபாண்டி வந்து ஏதாவது வந்து சூழ்ச்சி பண்ணுவாங்க. இந்த வேலை வீராவோட வேலையில் வந்து சூழ்ச்சி பண்ணுறது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பரணியும் சண்முகத்தையும் பிரிக்கணும்னு சொல்லி எப்படியோ வந்து சூழ்ச்சி பண்ணி கண்டிப்பாக பரணியும் சண்முகத்தையும் அமெரிக்கா போகாத முன்னுக்கே வந்து நிரந்தரமாக பிரிச்சிட போகிறாரு. அமெரிக்கா போகும்போது கூட பரணி வந்து சண்முகத்தில் சொல்லாமல் போகிற மாதிரி தான் சூழல் ஏற்பட போகுது. இன்னும் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. நன்றி.